அரசாங்கம் திருநர் மக்களுக்காக இந்தந்த விஷயங்கள்லாம் திருத்தம் பண்ண வேணும்னு உங்க சைடில் வைக்க வேண்டியது என்னென்ன விஷயம்?
எனக்கு பர்சனலாக நான்றதை விட ஒட்டுமொத்த திருநங்கைகளும் நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எங்களோட எங்களோட அடையாளத்தை வந்து அவங்க காது கொடுத்து கேட்டு அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம். அதை நீங்கள் எப்படி அங்கீகாரம் கொடுக்கலாம் அப்படின்னீங்கன்னா, திருநங்கை மற்றும் திருநம்பியன்ற மாற்றுறது மாற்றுவதன் மூலமாக நீங்கள் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கலாம். எப்பயுமே நான் ஒரு விஷயத்தை அழிச்சிட்டு தான் ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியாது. ஆனால் நீங்கள் நாங்கள் அழிக்கிறோம்னு நினைக்கவே நினைக்காதீங்க, ஆட் பண்ணுறோன்னு கொஞ்சம் நினைங்க. நீங்கள் இணைச்சிக்கோங்க, எங்களை எங்களையும் இணைச்சிக்கோங்க, இடைலிங்கத்தோரும் இன்டர் இன்டர்செக்ஸ் பர்சன் நீங்கள் இணைச்சிக்கோங்க. அப்படி இணைச்சிக்கும் போது இன்னும் அந்த அம்ப்ராலா பெருசாக இருக்குது. ஏன் இந்த அம்ப்ராலா பெருசாக இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் இன்னும் இணைக்கலை இணைக்கலைன்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு சில அந்நிய சக்திகள் பிரிக்க தான் பார்க்குது, பிரிவினை அரசியல் தான் பண்ண பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் திருநம்பிகளை இணைச்சிக்கல, இன்டர்செக்ஸை இணைச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும். ஸோ ஆனால் அதை நம்ம பா இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தா, நம்ம கவர்மெண்ட் இருக்கிற அவங்களோட இக்னோரன்ஸால் அவங்க வந்து சரியாக கேட்கலையோன்ற ஒரு விஷயத்தினால அந்த சிஸ்டட்ரோ மனப்பான்மையிலேருந்து கீழே இறங்கி வந்து கொஞ்சமாச்சு ஓகே நம்ம இதுதான் இப்போ சமூக நீதி, அப்போ இருக்கிற சமூகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் நம்ம அங்கீகரிக்க வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கும். அப்போ யாரெல்லாம் இருக்காங்க, திருநம்பிகள் இருக்காங்களா, இன்டர்செக்ஸ் இருக்காங்களா, அவங்க எல்லாரையுமே நம்ம முடிஞ்ச வரைக்கும் இணைச்சிக்குவோம் அப்படின்றது தான் என்னோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. அப்படி இணைச்சிக்கிட்டாலே ஃபாலோஅப் எல்லா இடத்துலையுமே ஆட்டோமேட்டிக்காக அது வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ஸ்டாலின் ஐயாவே வந்து சொல்லியிருக்காப்புல, திருநங்கைகள் திருநம்பிகள் தான் சொல்லியிருக்காரு. எல்லா இடத்துலையும் அவர் போடும்போது நீங்கள் பாருங்களேன், ஒரு திருநர் மக்கள்னு சொல்லும்போது திருநங்கைகள் திருநம்பிகள் தான் சொல்கிறாரு. ஆனால் அதை ஏன் நீங்கள் எடுத்துக்கிட்டு அது சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஏன் நீங்கள் இது மா மாற்றம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்றதான் என்னோட ஒரு கொஷினாகவே இருக்குது.